Hi friends, welcome to moonrumudichipromo. இன்றைக்கி நம்ம மூன்று முடிச்சு சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுந்தரவல்லி வந்து அர்ச்சனாவுக்கு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுக்க போகிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக இவ்வளோ மாசமாக தன்னோட குடும்பத்துக்கு வந்து அர்ச்சனா தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுமே நம்ம சுந்தரவல்லியால் சும்மா இருக்க முடியல. இதை நான் எப்படியும் சும்மா விட்ற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனாவுக்கு ஃபோன் போய் ஆட்டு, அர்ச்சனா நீ வீட்டுக்கு வாம்மா, உனக்கு நான் விருந்து ஏற்பாடு பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே அர்ச்சனாவும் இதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை பார்க்கறதா இதோ இதோ உடனே கிளம்பி வர ஆண்டின்னு சொல்லிட்டு கிளம்பி வர்றாங்க. கிளம்பி வந்ததுமே வந்து செருப்பால் லெஃப்ட் ரைட்டுன்னு சும்மா கன்னத்தில் வாங்கு வாங்குன்னு வாங்குறாங்க. அர்ச்சனாவுக்கும் செம்ம ஷாக்கு, என்ன ஆண்டி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்நேரம் நான் உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்து உன்னை உள்ளே தள்ளியிருக்கணும் லாக்கப்பில், என் குடும்பத்தை நீ இந்த பாடுபடுத்தினதுக்கு, ஆனால் உன்னை சும்மா விடுறேன்னு சொல்லிட்டு பொழைச்சிப்போ அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தி அனுப்புகிறாங்க. சூர்யா கிட்ட வந்து அர்ச்சனா, நீ பண்ண வேலையாக தான் எனக்கு இருக்கும் சூர்யா, கண்டிப்பாக உன்னை சும்மா விட போகிறதா இல்லை, உன்னை என்ன பண்ணுறான்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி பயங்கரமாக சவால் விட்டு போகிறா. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல்.